வணக்கம் டிவிகே நண்பர்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம டிவிகே கட்சி ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதிரடியாக பேக் டு பேக் அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி சம்பவங்கள் செய்தியாக வெளியே வந்துட்டு இருக்குது. முதல் சம்பவம் என்னென்னா, நம்ம தலைவர் ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்துக்காக பத்து பேர் கொண்ட குழுவை தயார் பண்ணி அந்த பத்து பேர் யார் யார் அப்படின்னு சொல்லி அறிக்கையாக வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் நேற்று நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அந்த பத்து பேர் கொண்ட குழுவில் இருக்கிற நம்ம செங்கோட்டையன் அண்ணா அவங்க வரும் இருபத்தாறாம் தேதியிலேருந்து தேர்தல் பிரச்சார குழு தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாக அறிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து பதிமூணு நாட்கள் தமிழகத்தில் இந்த பிரச்சார குழு பிரச்சாரத்தில் ஈடுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பிரச்சாரம் சென்னையிலிருந்து தான் தொடங்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, வர ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி மாமல்லபுரத்தில் நம்ம தளபதி தலைமையில் தவெக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற போறதா அறிவிச்சு இருக்கிறாங்க. இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து முக்கிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் மாவட்ட வாரியாக நம்ம தலைவர் மறுபடியும் பிரச்சாரம் பண்ண போகிறத பற்றியும் முக்கிய ஆலோசனைகள் நடைபெற போகிறதா சொல்லப்படுது. எது எப்படியோ நண்பா, நம்ம தளபதி மறுபடியும் பிரச்சாரத்தில் ஈடுபட போகிறது நம்ம தளபதி தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் தமிழக மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. நம்ம தளபதி எந்த ஊர்லேருந்து பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிடுங்க நண்பா. இது மாதிரி டிவிகே சார்ந்த முக்கிய நிகழ்வுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா.